மேடை போட்டு சமூக நீதி பேசுறீங்க, மாநாடு நடத்துறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை பேசுறீங்க, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றீங்க. அப்புறம் இது கூட அடிப்படையில் இதை எடுக்க முடியல, உங்களுக்கு மனசு வரமாட்டாதான். அதுதான் இது சம்பந்தமாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் வந்து ஆளுநர் உரை வந்து எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது, சமூக நீதிக்கான எந்த செய்தியும் அதில் இல்லைன்னு சொல்லியிருந்தார். அதில் ஆளுநர் உரை என்பது அடுத்த ஓராண்டு காலம் தமிழ்நாட்டு அரசு நிலைப்பாட்டை குறித்து தான் ஆளுநர் உரை இருக்கும். அதில் என்ன சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு நாங்கள் கேட்போம், மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் பல முறை சொல்லியிருக்கிறார். இது மத் அதாவது மத்திய அரசுடைய நிலைப்பாடு வந்து எங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு கொள்கை முடிவு இல்லை என்று ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அழுத்தம் திருத்தமாக சொல்லலை, ஒரு மாதிரி பிரதமரும் சொல்லியிருக்கிறாரு, அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. அவங்களோட நிலைப்பாடு அப்படி தான் இருக்குது. அது தெரிந்தும் தமிழக அரசு இந்த நிலைப்பாடு எடுத்தது வந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம். எங்களுக்குன்னா பொதுவானவங்க, அடித்தள மக்கள். கலைஞர் அவர்கள் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் எடுத்துகிட்டு இருப்பார். முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர் என்னன்னு தெரியல, யார் அவருக்கு சுற்றி இருக்கிறவங்க எப்படி அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. இதில் எடுத்தால் அவருக்கு தான் நல்லது. சமூக நீதினு பேசுகிறாங்க, இது சமூக நீதியோட முக்கியமான பிரச்சனையாக பார்க்கணும். இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்புனா நாங்கள் சொல்கிறது caste survey, not caste census. Caste சர்வேக்கும் சென்சஸுக்கும் முதல்ல வித்தியாசம் தெரியணும். அவங்க சொல்கிற நிலைப்பாடு caste census. Caste census என்பது அதில் மத்தியில் சென்சஸ் எடுக்கிறப்போ கூட ஒரு காஸ்ட் சம்மந்தமாக வரணும். இது நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி எப்போ நான் அமைச்சராக இருந்த இடத்துல நூற்றி அறுபது பேர் நூற்றி எழுபது எம்பிக்கெல்லாம் கையெழுத்து போட்டு, அப்போ இருக்கிற சிவராஜ் பட்டேல் உள்துறை அமைச்சரெல்லாம் போய் கையெழுத்து போட்டு அழு அழுத்தம்லாம் கொடுத்தோம். அதன் பிறகு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததுனால பிரணாப் முகர்ஜி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நாங்கள் காஸ்ட் சர்வே பண்ணுவோம்னு சேர்த்து அப்போது நாடாளுமன்றத்தில் ஒத்துக்கிட்டாரு. ஆனாலும் அது வேறு சோஷியோ எக்கனாமிக் சர்வேன்னு பண்ணாங்க. இன்றைக்கி ரிசல்ட் வரல. அது இப்போது two thousand eight Indian Statistical Act படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்குங்க காஸ்ட் சர்வே பண்ணுறதுக்கு. அப்புறம் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்கிறாரு? Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்தில் சர்வே எடுக்கலாம், மாநிலத்தில் சர்வே எடுக்கலாம், மத்தியில் சர்வே எடுக்கலாம், உள்ளாட்சியில் யார் வேணால் சர்வே எடுக்கலாம். அந்த அடிப்படையில் தான் பீகார் மாநிலத்தில் சர்வே எடுத்திருக்கிறாங்க. பீகார் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்த உடனே அவங்க சொல்கிறாங்க, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க, Indian Statistical Act two thousand eight படி தான் பீகார் கவர்மெண்ட்டு பீகாரில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க, அதனால அது செல்லும் சொல்கிறாங்க.
Nineteen forty eight census act படி கிடையாது, two thousand eight statistical act படி. அதுதான் நாங்கள் கேட்குறோம். பீகாரில் எடுத்து இடஒதுக்கீடு அதிகப்படுத்திருக்காங்க, அறுபது விழுக்காடுலேருந்து எழுபத்தஞ்சு விழுக்காடு அதிகப்படுத்திருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, பீகாரில் எடுத்ததுக்கு இன்னொரு முக்கிய அதில் ஒரு இஷ்யூ என்னென்னா, தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பங்கள் பீகாரில் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக வருமானம் இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த சர்வே எடுத்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அதில் ரெண்டு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த ரெண்டு ஆண்டு காலத்திற்குள்ளே நாங்கள் கொடுப்போம், தொழில் தொடங்குவதற்கு கொடுப்போம் என்று ஒரு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நாங்கள் நாங்கள் கேட்குறோம். ஏதோ இடஒதுக்கீடுக்காக நாங்கள் அதுக்கு மட்டும் நாங்கள் கேட்கல. தமிழ்நாட்டின் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள நிலைப்பாடு எப்படி இருக்குது, நிலவரம் எப்படி இருக்குது. கடைசியாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் வெள்ளையர்கள் வந்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கண கணக்கெடுப்பு தான் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்போ இன்னைக்கு நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆர்வம் இல்லையா, அக்கறை இல்லையா உங்களுக்கு? தொண்ணூற்றி மூணு ஆண்டுகளாக நமக்கு அதுக்கு முன்பு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. இடஒதுக்கீடு இந்தியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கு. இந்த தொண்ணூறு ஆண்டுகளில் எந்தெந்த சமுதாயம் வளர்ந்துருக்கு, எந்த சமுதாயம் வளரல, எது இன்னும் மோசமாக இருக்குது, அந்த கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கேற்ப நடவடிக்கையில் ஈடுபடணும்ல. அதுதானே உண்மையான சமூக நீதி. மேடை போட்டு சமூக நீதி பேசுறீங்க, மாநாடு நடத்துறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை பேசுறீங்க, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றீங்க. அப்புறம் இது கூட அடிப்படையில் இதை எடுக்க முடியல, உங்களுக்கு மனசு வரமாட்டாதான். அதிகாரம் இருக்கு, எல்லாமே நிதி இருக்குது, அதிகாரம் இருக்கு, மனசு வரல.